பார்வையும் பெற்று பலம் இன்னும் நல்லா கூடுது. இது எவ்வளோ நல்ல அமைப்பா இருக்கு தெரியுங்களா? உங்களுக்கு வந்து எல்லாமே சாதகமா இருக்கு. உங்களுக்கு எல்லா கிரகங்களும் ரொம்பவே சாதகமா இருக்கு. எல்லாம் கூட்டா இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங். இல்ல பேராசைப்படுத்தி கொடுத்திருந்தாரா, இல்ல ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாரா, அது எல்லாமே சரியாகுது. அந்த பேராசையும் தேவையில்லாத பயம் ரிலேஷன்ஷிப்ல என்ன பிரச்சனை இருந்தாலுமே அது சரியாகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. அந்த புரிதல் வந்துடும். தேவையில்லாத கருத்து வேறுபாடு, ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ்னால நீங்க ரொம்ப நாளா பேசாம இருக்கீங்கன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக தான். ஆல்மோஸ்ட் எல்லா சான்சஸும் இருக்கு. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கு. ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபினான்ஷியலாக எப்படி நல்லா இருக்குன்னா, பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சூரியன். பிளான்ஸ் என்ன இருக்கோ அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு இறங்கி நீங்க வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. இறங்கி அப்படி வேலை செய்யும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். கும்பராசினருக்கு இந்த மாதம் மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்தே. நம்ம ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். கடந்த ஓராண்டு காலமாக என்னுடைய ராசி பலன்கள் துல்லியமாக இருக்குன்னு எனக்கு பல பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டுருக்கீங்க, கால் பண்ணி ப்ரெடிக்ஷன் கேட்டுட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி இந்த மாதமும் சில முக்கிய கிரகங்களோட நிகழ்வு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மா நிகழ்வுகள் நடைபெறும். அது எந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். கும்ப ராசினருக்கு இந்த டிசம்பர் மாதம் அமோகமாக இருக்க போகுதுன்னு தாங்க சொன்னோம். ஆண்டு முழுக்க பல பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. ஏழரை சனி ஒரு பக்கம், அதே மாதிரி சனி வக்ரகதி ஒரு பக்கம், அதே மாதிரி ஜென்மத்தில் இருக்கிற ராகு பெரிய மனக்குழப்பம் இப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு குருவோட அமைப்பு மட்டும்தான் சாதகமாக இருந்தது. இதுதான் உங்களை இத்தனை நாள் காப்பாத்திட்டு இருந்தது. ஆனால் கடந்த ரெண்டு மாதம் அதுவும் இல்லைன்னும் போது நீங்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதாவது என்னன்னா, தொடர்ந்து நல்ல முன்னேற்றத்துல இருந்தவங்க கூட ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும். தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்தவங்களுக்கு கூட ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கும் கடந்த அக்டோபர் மாத பிற்பாதி மற்றும் நவம்பர் மாதத்துல. இப்போ டிசம்பர்ல திரும்பவும் குரு வக்ரகதியில மிதுன ராசிக்குள்ளே போயிடுறாரு. குரு வக்ரம் அடைந்தாலும் உங்க ராசியை பார்வை செய்யறாரு. அது உங்களுக்கு யோகமான நேரம் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது உங்களுக்கு கூடுதல் பலம் தான். அதே மாதிரி பதினோராம் இடத்துல கூட்டு கிரகங்கள் இருக்குங்க. கூட்டு கிரகங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாம அங்க குருவோட ப பார்வையும் பெற்று பலம் இன்னும் நல்லா கூடுது. இது எவ்வளோ நல்ல அமைப்பா இருக்கு தெரியுங்களா? உங்களுக்கு வந்து எல்லாமே சாதகமா இருக்கு. உங்களுக்கு எல்லா கிரகங்களும் ரொம்பவே சாதகமா இருக்கு. எல்லாம் கூட்டா இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்குது. கூட்டா இருக்கிறது மட்டும் இல்லாம அங்க குரு பார்வையோடு இருக்குன்னும் போது உங்களுக்கு ரொம்பவே லாபகரமா இருக்கு. உங்களுக்கு பதினோராம் இடத்துலதான் பல மாற்றங்கள் இருக்கு இந்த மாதத்துல. அதாவது தனுசு வீட்டுல டிசம்பர் எட்டாம் தேதி செவ்வாய் இடம்பெறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் பதினாறாம் தேதி சூரியன் விருச்சிகத்துல இருந்து தனுசு வீட்டுக்கு நுழையிறாரு. அதை தொடர்ந்து டிசம்பர் இருபதாம் தேதி சுக்கிரனும் தனுசு வீட்டுக்குள்ள நுழையிறாரு. இவங்க மூணு பேரும் அங்க இருக்கிறது மட்டும் இல்லாம குரு பார்வையும் அங்க விழுதுங்க. அப்போ உங்களுக்கு பலம் கூடுதுதான். ஆஹ் வேலை தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு லாபகரமா இருக்கும். கடந்த மாதத்துல வந்து உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம், ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம், ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்கலாம். ஜென்மத்துல இருக்கும் ராகு பயங்கரமான உங்களை ஒரு மனக்குழப்பத்துல தள்ளி விட்டுருக்கும். அது எல்லாமே வந்து இந்த டிசம்பர் மாதத்துல சரியாகுது. ஏன்னா டிசம்பர் மூணாம் தேதி நாலாம் தேதியிலே வந்து குரு வக்ரமா மிதுன ராசிக்குள்ள நுழைஞ்சிடறாரு. அவரு உங்க வீட்டையும் பார்வை செய்யறாரு. திரும்பவும் குரு பார்வை உங்களுக்கு கிடைச்சது. குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கணும் போது ராகுவோட அமைப்பு கொஞ்சம் மட்டம் படுது. ராகு உங்களை இத்தனை பேராசைப்படுத்தி கொடுத்திருந்தாரா, இல்ல ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாரா, அது எல்லாமே சரியாகுது. அந்த பேராசையும் தேவையில்லாத பயம் உங்களை விட்டு விலகுதுன்னும் போதே நீங்க தெளிவாயிடுவீங்க. குரு பார்வை இருக்குது. அதே மாதிரி உங்க ராசி அதிபதி ரொம்பவே பலமா இருக்கிறாரு. அப்போ வேலைக்காக யாருன்னா ஏதாவது காத்துட்டு இருக்கீங்க, வேலையில ஒரு மாற்றம் கிடைக்குமா, எனக்கு வேலை போச்சு, இந்த ரெண்டு மூணு மாசத்துல எனக்கு வேலை போயிடுச்சு, இப்ப எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலையாவே கிடைக்கும். ஏன்னா எல்லா கிரகங்களும் பலமா இருக்கு. எந்த கிரகமும் ராகு கேது கூட்டணியிலையும் இல்லை, இல்ல பலம் இழந்தும் இல்லை. எல்லா கிரகங்களும் நல்ல பலமா தான் இருக்குது. செவ்வாய் இருக்கிற அமைப்பு எங்க, அதனோட சுப வீடான யோக கிரகங்கள் நிறைந்த வீடாக தான் இருக்குது. அங்க சுப பார்வை பெறுது. அதே மாதிரி சூரியனும் தன்னுடைய யோக கிரகமான குரு வீட்டுலதான் சூரியனும் இருக்கு. அங்க குரு பார்வையும் இருக்கு. அதே மாதிரி சுக்கிரன், சுக்கிரனும் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு யோக கிரகம். அதனால அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஆஹ் கடந்த ஆறு மாதமா பாத்தீங்கன்னா கும்பராசினருக்கு பர்டிகுலரா லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் ரொம்ப அதிகமாவே இருந்திருக்கும். உங்களுக்கு சரியான சப்போர்ட் கிடைச்சிருக்காது, சரியான துணை இருந்திருக்காது. ஆஹ் நிறைய பேர் வந்து அவங்க வீட்டை விட்டு தனியா விலகி தனியா வாழக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். யாரும் எந்த புரிதலும் இல்லாம ஆஹ் தனியா விட்டுட்டாங்களேன்ற அந்த புலம்பல் அதிகமா இருந்திருக்கும். நீங்க தனியாவே வாழ்க்கையை நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பணம் அப்படி போயிருக்கும். பட் இப்ப அது சரியாகக்கூடிய காலகட்டமா தான் இருக்கும். இப்ப உங்க மனசும் மாறும், அவங்க மனசும் மாறும், எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாழலாம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தோணும். அதனால நீங்க இப்ப முயற்சி எடுத்து பேசும்போது பாத்தீங்கன்னா அது எல்லாமே சரியாகும். அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லயும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து புதுசா லவ் இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டு அதுல வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு கமிட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல ஏற்கனவே பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. உங்களுக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி நுழையிறாரு. அப்போ ரிலேஷன்ஷிப்பில் என்ன பிரச்சனை இருந்தாலுமே அது சரியாகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அந்த புரிதல் வந்துடும். தேவையில்லாத கருத்து வேறுபாடு, ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ்னால நீங்கள் ரொம்ப நாளாக பேசாமல் இருக்கீங்கன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால உங்களுக்கு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியும் சரி சரியாயிடும்னு சொல்லிட்டேன், லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பும் சரி சரியாயிடும்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரேஜுக்காக காத்துட்ருக்கீங்க, மேரேஜுக்கு எனக்கு எதுவும் சரியாக கூடி வரல, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, ஏழரை சனி நிறைய என்னை வந்து தடங்கள் ஏற்படுத்தி எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்ரகதியில இருக்கும் குரு பார்வை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அலைன்ஸை தேடி எடுத்துட்டு வந்து கொடுக்கும். ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு இப்போவாது மேரேஜ் நடக்குமான்னு ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த குரு வக்ரகதியில இருக்கும் பார்வை கண்டிப்பாக உங்களுக்கு மேரேஜை முடித்து வைக்கும். அதே மாதிரி பதினோராம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா அது உங்களுக்கு நலன் தரக்கூடிய வரனாக தான் இருக்கும். உங்களுக்கு செட் ஆகக்கூடிய வரனாக தான் இருக்கும். இத்தனை நாள் காத்திருந்ததுக்கு வீண் போகலன்ற மாதிரியான வரன் தான் உங்களுக்கு வரும். அதனால மேரேஜ் இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதியில இருந்தாலுமே உங்க ராசியை பார்வை செய்யறதுனால ஆஹ் குழந்தைக்காக காத்திருந்தவங்களுக்கும் கண்டிப்பா இந்த மாதம் நல்ல செய்தி வருங்க. இந்த மாதம் குட் நியூஸ் வரத்துக்கு ஆல்மோஸ்ட் எல்லா சான்சஸும் இருக்கு. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கு. ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபினான்ஷியலாக எப்படி நல்லா இருக்குன்னா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்குன்னும் போது புதுசா வேலை மாற்றம் ஏற்படும். புது வேலை மாற்றம் ஏற்பட்டவங்களுக்குலாம் நல்ல ப்ரொமோஷன், நல்ல ஹைக் சேலரியோடு தான் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில ஒரு மாற்றம் ஏற்படுமான்னு காத்திருந்தவங்களாம் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒரு நல்ல லாபகரமான வருமானத்தோடு தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் ஈடுபட்டவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இத்தனை நாள் மந்தமாக இருக்குதா, இந்த மாதம் சரியாகக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. டபுள் லாபம் வரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், அவரும் பலமாக தான் இருக்கிறாரு. அதே மாதிரி உங்க ராசியையும் குரு பார்வை விழுது, உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துலையும் குரு பார்வை விழுதுன்னும் போது கண்டிப்பா உங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரத்துலலாம் நல்ல லாபகரமாக தான் இருக்கும். அதே மாதிரி கும்ப ராசியில செகண்ட் மேரேஜுக்காக காத்துட்ருக்கேன், எனக்கு முதல் வாழ்க்கை தான் சரியா அமையல, டிவோர்ஸ் வரைக்கும் போச்சு, அந்த வாழ்க்கையிலேருந்து என்னால் வெளியே வந்துட்டு நான் இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே போக முடியலன்னு காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த மாதம் பர்டிகுலராக ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு பார்வை இருக்காங்க, சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரனாவே வரும். க ரெண்டாம் மேரேஜுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் அமையக்கூடிய மாதமாக இருக்கு. உங்களை தேடி வந்து உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணி உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிப்பாங்க. அதனால கும்பராசினர் செகண்ட் மேரேஜுக்காக காத்துட்டு இருந்தவங்களோட கவலை நீங்குச்சுன்னு தாங்க சொல்லணும். ஸோ கும்பராசினருக்கு கடந்த ஒரு ஆண்டு காலமாவே கஷ்டமா இருந்திருக்கும். நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சு நம்மளை விட கீழே இருக்கிறவங்களாம் நம்ம தலையில ஏறி கொட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. யார் யாரும் நம்மளை மட்டம் தட்டிட்டு போறாங்களே, நம்ம சூழ்நிலை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற அந்த வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இந்த ஆண்டு கடைசி மாதம் உங்களை காப்பாத்துதுன்னு தான் சொல்லணும். உங்களை ஒரு ஆண்டு காலம் வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்தி வச்சாலுமே, உங்களுக்கு ஒரு தடங்கலை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலுமே இந்த மாதம் கடகடன் நடக்க நினைச்சது எல்லாமே நடக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏதாவது கோர்ஸ் எடுத்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது டக்குன்னு நடக்கும். இல்லை இந்த மார்க் நான் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்வால்வ்மெண்ட்டோடு படிக்கிறாங்க, இன்புட் போடுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த டாப் மார்க் கிடைச்சிடும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த மாதம் பர்டிகுலராக ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. வேலை தொழிலுன்னு இல்லை, எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் கும்பராசினருக்கு. ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப்பும் உங்களை இப்போ புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதமாக தான் இருக்குது. இத்தனை நாள் உங்களை வந்து திட்டிட்டு இருந்தவங்க கூட இப்போ வந்து பாராட்ட செய்வாங்க. பரவாயில்லையே, இத்தனை நாள் ரொம்ப மந்தமாக இருந்தால் இப்போ கடகடன்னு சுறுசுறுப்பாக செய்ய ஆரம்பிச்சிட்டியே அப்படின்ற பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் அதே மாதிரி சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய பிளான்ஸ் என்ன இருக்கோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இறங்கி நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. இறங்கி அப்படி வேலை செய்யும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். கும்பராசினருக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வாழ்த்துக்கள்.